ரஃபேல் போர் விமானம் வாங்கும் விவகாரத்தில் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி வருகின்றன. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்த விளக்கத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அளித்த பதிலை தற்போது பார்க்கலாம்.
ஒரு பத்து நாள் யுத்தம் நடந்துச்சுன்னா இன்டென்சிவாக நம்ம எதிர்க்க முடியுமா? குண்டு இல்லைங்கிறாங்களே. அங்கே பார்டரில் இருக்கக்கூடிய சோல்ஜருக்கு தோட்டா ஒரு ஷூட் பண்ணாங்கன்னா குண்டு, அவங்க கிட்ட புல்லட் ப்ரூஃபு வெஸ்ட்டு கூட இல்லைங்க. என்னங்க இந்த நாடு? கரெக்டாக கேட்டீங்க. இல்லைங்க, நடுவர்கள் தரகர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகவே ஒருவேளை இதையும் வாங்காமல் விட்டுட்டு போனாங்க, புல்லட் ப்ரூஃபையும் வாங்காமல் விட்டு போனாங்க, தோட்டாக்களும் வாங்காமல் விட்டு போனாங்க. எல்லாத்துலேயும் நடுவர் வரணும், எங்களுக்கு வரணும். கொஞ்சம் வந்துச்சுன்னா ஒருவேளை டீல் ஆகுமோ என்னவோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தை எடுத்து காட்டுறதுக்கு தான் ஆதாரப்பூர்வமாக கட்சியிலேருந்து பதில் கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ் ஆட்சியில் நாங்கள் வந்து நூற்றி இருபத்தாறு விமானங்கள் வாங்குவதை ரத்து செய்து முப்பத்தாறு விமானங்கள் வாங்குவதுன்னு முடிவெடுக்கலையே. காங்கிரஸ் ஆட்சியில் ஹெச்ஏஎல் நிறுவனத்தை புறக்கணித்து விட்டு தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசனை சொல்லவில்லையே. ஏன் எங்களை பழி சொல்கிறாரு? அவர் அவரும் அவருடைய அரசும் செய்த தவறுகளுக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி எப்படி பொறுப்பாகும்? அடுத்த ஆட்சி வந்தால்தான் அந்த கோப்புகளையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் எந்த தகவலையும் சொல்ல மறுக்கிறாங்களே.